2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 14-18 வசனங்கள் வரை. கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றி நடக்கிறவர்கள் சோர்ந்து போகிறதில்லை என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். மேலும் புறம்பான உலக சிந்தனைகள் மறைந்து நம் மனம் கிறிஸ்துவில் மேன்மேலும் வளரும் என்பதை குறிப்பிடுகிறார். எதற்காக ரட்சிக்கப்பட்டோம், எதை நோக்கியிருக்கிறோம் என்பதை இக்காலத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இங்கே காண்கிற யாவும் நித்தியமானவைகள் என்று நினைக்கலாம். அது உண்மையல்ல. நாம் இப்போது காணாத பரலோக ராஜ்யத்தை இயேசு வரும்போது காணுவோம். அவர் வரும்போது நாம் காண்கிற யாவும் காணாமல் போகும். நீங்கள் இயேசுவிற்கு உங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அனித்தியத்தை அல்ல, நித்தியமான ராஜ்யத்தை காண்பீர்கள். நித்திய ராஜ்யத்தை நோக்க விரும்புகிறீர்களா? இயேசுவை நோக்கி பாருங்கள். இங்கே சமாதானத்துடன் வாழ்வீர்கள். பரலோக ராஜ்யத்திலும் இடம்பெற்று அவரோடு நித்திய நித்திய காலமாக வாழ்வீர்கள்.